ஏங்க்கா கூமாப்பட்டி வீடியோ பார்த்து பல்பு வாங்காதீங்க, இந்த பக்கம் யாரும் வந்துடாதீங்க, எல்லாம் டுபாக்கூர். இப்போதெல்லாம் சமூக வலைதளங்களில் எந்த ரீல்ஸ் வந்தாலும் உடனே ட்ரெண்டிங் ஆகி வைரல் ஆகிறது. குறிப்பாக புதிய லொகேஷன்கள், அருவிகள், நீர்நிலைகள், ஆறுகள், மலை பிரதேசங்கள், இயற்கை எழில் கொஞ்சும் சுற்றுலா பயணிகளை ரீல்ஸ் வீடியோக்களாக வெளியிடுவதால் பெரிய அளவில் அந்த இடங்களுக்கு இமேஜ் ஏற்பட்டு சில தினங்களில் அங்கு சுற்றுலா பயணிகள் கூட்டம் திரண்டு விடுவது வழக்கமாகிவிட்டது. சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகும் அந்த புதிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மக்கள் செல்ல துவங்கி விடுகின்றனர். இதில் ஆன்மீக தளங்களும் அதிகமாக இருக்கின்றன. இந்த கோவிலுக்கு போய் இந்த பரிகாரம் செய்தாய் இந்த தோஷம் நீங்கும் என்பன போன்ற ரீல்ஸுகளும் அதிகமாக வருகின்றன. குறிப்பாக பிக்னிக் ஸ்பாட்டுகளாக உள்ள இயற்கையான காடு மலைகள் சார்ந்த இடங்களை சுற்றுலா பயணிகள் அதிகமாக விரும்பி செல்கின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் கூமாப்பட்டிக்கு வாங்க என்ற ஹேஷ்டேக்குடன் பகிரப்படும் ரீல்ஸ் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகின்றன. பசுமையான மலைக்குன்றுகள், குற்றால வனவாசலின் அருகில் உள்ள மெல்லிய பச்சை தரைகள், பனித்துளிகள் நிறைந்த இயற்கை காட்சிகள் என அந்த வீடியோ ரீல்ஸ் காட்சிகள் பயணிகளை, பொதுமக்களை சமூக ஊடகங்களில் வெகுவாக ஈர்த்துள்ளன. தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியில் கூமாப்பட்டி என்கின்ற சிறிய கிராமம் அமைந்துள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் கூமாப்பட்டி உள்ளது. இந்த ஊருக்கு மிக அருகில் பிளவக்கல் அணை உள்ளது. அழகான இயற்கை சூழல் நிறைந்த கிராமம்தான் கூமாப்பட்டி. இந்த கிராமத்தின் சிறப்புகள் குறித்து ஆற்றில் குளித்ததை ஒருவர் வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் வீடியோ இணையத்தில் வைரலாகி கூமாப்பட்டி ட்ரெண்டிங் ஆகிவிட்டது. கூமாப்பட்டியில் உள்ள ஆற்றில் குளித்தபடி அந்த நபர், ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போக வேண்டாம், நம்ம ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க, சொர்க்க பூமிங்க, தண்ணியை பாருங்க, ஏங்க சர்பத் மாதிரி பவன்டோ செவனப் மாதிரி இருக்குதுங்க, கெண்டை கெளுத்தி மீன் எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்குதுங்க, தென் மாவட்டத்தில் கூமாப்பட்டி தனி ஐலாண்டுங்க என்று பேசியிருந்தார். தமிழ்நாட்டிலேயே ஏன் உலகத்திலேயே இந்த மாதிரி ஊர் இல்லைங்க. உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா, நாலு குழந்தை பெத்தும் வாழ்க்கை சந்தோஷமா இல்லையா? கவலைப்படாதீங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க, இந்த தண்ணியில குளிச்சு பாருங்க, எந்த வியாதியும் வராதுங்க, சொர்க்க பூமிங்க இது என காமெடியான பாணியில் பேசிய வீடியோவை வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ வைரலான நிலையில் யூடியூப் கிரியேட்டர்களும் ரீல்ஸ் வெளியிடும் ஆர்வலர்களும் சுற்றுலா பயணிகள் பலரும் கூமாப்பட்டிக்கு நேரில் சென்று அந்த இயற்கை காட்சிகளை பதிவு செய்ய தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் குறிப்பிட்ட இந்த இடங்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பாதுகாக்கப்பட்ட இடங்கள் என்பதால் பொதுமக்கள் அங்கு செல்ல அனுமதி இல்லை என அங்குள்ள அரசு துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இங்கு அணையில் குளிக்கவும் மீன் பிடிக்கவும் அனுமதி இல்லை என பொதுப்பணித்துறை கூறியுள்ளது. இந்த வீடியோக்களை நம்பி ரீல்ஸ் பார்த்து சுற்றுலா பயணிகள் நம்பி கூமாப்பட்டிக்கு வந்து ஏமாற வேண்டாம் என்றும் அதிகாரிகள் தரப்பில் அறிவுறுத்தியுள்ளனர். கூமாப்பட்டி பகுதியில் காணப்படும் பசுமை வாய்ந்த பகுதிகள் அனைத்தும் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளவை. கொரோனா தொற்று பரவிய காலத்திலேயே இந்த இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதனால் யாரும் இங்கு படையெடுக்க வேண்டாம் என்றும் அரசு துறை அதிகாரிகள் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே கூமாப்பட்டிக்கு வாங்க என ரீல்ஸ் வீடியோ போட்ட நபர் தடை செய்யப்பட்ட பகுதியில்தான் குளித்தாரா என்பது குறித்தும் வனத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் தின சேவல்.